எப்போதுமே இதாவது ஒரு இடையல் இடையூறுகள் என்பது எப்போதுமே நடந்துகிட்டே இருக்கும் இவர்களுக்கு புரியவே புரியாது என்னுடைய வாழ்க்கையில மட்டும் ஏன் இப்படி நடக்குது நான் என்ன பாவம் செஞ்ச சாமி யாருக்கும் நான் கெடுதல் செய்ய நினைக்கவே இல்லையே இப்ப வரைக்கும் யார்கிட்ட இருந்தும் எனக்கு அது வேணும் இது வேணும் அவங்க மட்டும் சந்தோஷமா இருக்காங்க நான் சந்தோஷமா இல்லைன்னு மற்றவங்களை வச்சு அவங்களுடைய வாழ்க்கையை வச்சு நான் கேட்கலையே எனக்கு ஏன் இப்படி நடக்குது எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குதுன்னு தான் நான் கேட்கிறேன் ஒன்னா எப்பவுமே வேண்டிகிட்டு தானே இருக்காங்க முருகப்பெருமானை அப்படின்னு விருத்தகராட்சிக்காரர்கள் மனசுல எப்பவுமே முருகப்பெருமானை வேண்டிக்கிட்டு தான் இருக்காங்க ஆனாலும் ஏன் இந்த விருத்தகராட்சினுடைய வாழ்க்கையில் இத்தனை கஷ்டங்கள் முக்கியமா இப்போ இந்த நிமிஷத்தை வரைக்கும் கூட விருத்தகராசினுடைய வாழ்க்கையில் இழந்த செல்வங்கள் என்பது அந்தளவுக்கு அதிகங்க தன் வாழ்க்கையில ஒவ்வொரு நாளுமே செல்வத்தை இழந்து வேற வழி இல்லாமல் வேற என்ன செய்வதுன்னே தெரியாம ஒரு இடத்துல முழுங்கி கிடக்கக்கூடிய நிலைமைக்குதை ஏற்படுது இந்த விருச்சகராசினுடைய வாழ்க்கையில இந்த விருச்சகராசிக்காரர்கள் பொதுவாக எப்பவுமே யாரிடமும் எந்த ஒரு விஷயத்தையும் வெளிப்படையாக பேச மாட்டாங்க மனசுக்குள்ள ஆயிரம் விஷயங்கள் இருந்தாலும் வெளிப்படையாக இதையும் சொல்லிட மாட்டாங்க மனசுக்குள்ள வச்சுப்பாங்க முக்கியமா ஒருத்தங்க தப்பு செய்யறாங்க தவறான விஷயங்கள் இருந்தாலும் அதை வந்து அவங்க கிட்ட சொல்லி அவங்கள காயப்படுத்த நினைக்க மாட்டாங்க அவனுடைய தப்பு செஞ்சுட்டாங்களப்பா நான் என்னால முடிஞ்ச விஷயத்த வந்து செஞ்சு அதை சரி பண்ண பாக்குறேன் அப்படின்னு தான் எப்பவுமே இருப்பாங்க முக்கியமா விருச்சகராசினுடைய வாழ்க்கையில யார் வந்து உதவின்னு கேட்டாலும் சரிங்க தன்னால முடிஞ்ச விஷயங்களை உதவிகள் என்பது செய்து கொடுப்பாங்க எக்ஸாம்பிள் சொல்லணும்னா இந்த விருட்சகராசிக்காரர்கிட்ட ஒரு ரூபாய் இருக்கு திடீர்னு ஓட்டவங்க வந்து எனக்கு ஒரு ரூபாய் தேவைப்படுதுங்க முக்கியமான ஒரு இது உடம்பு சரி அம்மா அம்மாக்கு இல்லை அப்பாவுக்கு இந்த மாதிரி எனக்கு அப்படின்ற மாதிரி சொல்லி ஒரு பதினஞ்சு ரூபா கேட்குறாங்க ஆனால் இவங்க கிட்ட இருக்கிறது ரூபா சரி இந்த பத்தாயிரரூவா வச்சுக்கோ நீ போன உனக்குள்ள அதுக்குள்ள ரூபாய் ரெடி பண்ணி உனக்கு தந்துடுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க இந்த விருட்சகராசினுடைய தவறே இதுதான் மற்றவங்க உதவின்னு கேட்கும்போது தான் கிட்ட இருக்கிறத செஞ்சு உதவலாம் தவறுகள் கிடையாது ஆனா அப்படி பண்ண மாட்டாங்க தங்கிட்ட இல்லைனாலும் மக்கம் வாங்கி கொடுக்கறதுல ரொம்ப பெரிய வள்ளலாக இருப்பார்கள் இந்த விருத்தகராட்சிக்காரர் இந்த விருத்தகராட்சிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே ஈகோ இந்த கோபம் வெறுப்பு இது போன்ற விஷயங்கள் என்பது இருக்காதுங்க எல்லாத்தையும் வச்சிருந்தாலும் அதை யாருக்கையும் காமிக்கவும் மாட்டாங்க சரி அவன் பண்ணி பண்ணிட்டு போறான் விட்டுரும் மேலே என்ன பண்றோம் அப்படின்ற மாதிரி யார் தவறுகள் செய்தாலும் சரிங்க அடுத்து போல சில வழி நேரங்களில் கொஞ்சம் அப்படியே பாத்தீங்கன்னா தவண்டு சரி விட்டுட்டு போறாங்க அப்படி வச்சுக்கிட்டோம் அப்படின்ற மாதிரி எல்லோரையும் மன்னிப்பு மன்னிச்சு இப்படி ஏத்துக்கிற தன்மைங்கிறது ரொம்ப அதிகம் இந்த வர்ஷக ராசிக்காரர்கள் இவர்களுடைய குணம் நல்ல குணம் மற்றவங்க மேல அன்பு பாசம்னு காமிக்கிறது எல்லாத்துலயுமே சிறந்த ஒரு நபராக இருப்பார் ஆனா ஒரு சில நேரங்கள்ல இவர்கள் அறியாமலும் செய்யக்கூடிய தவறுகள் இவர்களுடைய வாழ்க்கையவே முழுமையாக மாத்திருக்கும் அதாவது இவங்க செய்யக்கூடியது நல்ல விஷயம் தான் அதுதான் தவறாகவே மாறுது அது எப்படின்னா இவங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாத்துக்குமே காசு பணம் வாங்கி கொடுக்குறது இல்லை மற்றவங்களுக்கு கேரண்டியா நான் இவங்க வந்து இது பண்ணிடுவோம் அப்படின்ற மாதிரி சப்போர்ட் பண்ணி பேசுறது இப்படிப்பட்ட விஷயங்கள் செய்யும் போது அவங்க அதை பண்ண முடியாமல் போகும்போது நீ சொன்னாலும் நான் சொல்லிட்டேன் அப்படின்னு உங்க மரியாதையை நீங்கள இழக்க வேண்டிய நிலைமை ஏற்படும் செருப்படி வாங்காத குறைதாங்க இந்த விருச்சகராட்சியினுடைய வாழ்க்கை இப்போ வரைக்கும் இருந்துகிட்டு இருக்கு அந்த அளவுக்கு வாழ்க்கையில ஒவ்வொருத்தருமே இவங்களை அதிகமா காயப்படுத்துறது கஷ்டப்படுத்துறது துன்பப்படுத்துறதுன்னு தெரிஞ்சுட்டாங்க இப்போ இந்த வாழ்க்கையே எனக்கு சாமின்ற அளவுக்கு போயிட்டாங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அந்த முருகப்பெருமானுடைய அனுகிரகம் படித்து இந்த விருத்தகராசினுடைய வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் தான் வாழ்க்கையில எதெல்லாம் இழந்துட்டோம்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் வருஷம் வருத்தப்பட்டு கண்ணீர் விட்டாங்களோ அது எல்லாமே மீண்டும் இந்த விருட்சகராஜனுடைய வாழ்க்கையில வரப்போகுதுங்க இது நாள் வரைக்கும் விருச்சகராசினுடைய வாழ்க்கையில எத்தனையோ கஷ்டங்களும் துன்பங்களும் நடந்திருக்கு ஆனா இப்ப வரைக்கும் அதற்கான தீர்வுகள் என்பது எதுவுமே வரல ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த விருச்சகராசிக்காரர்கள் எதெல்லாம் நினைச்சு வருத்தப்பட்டாங்களோ இல்ல எதெல்லாம் தன் வாழ்க்கையில கஷ்டமா இருக்குன்னு செஞ்சிச்சு ஒவ்வொரு நாளும் கண்ணீர் விட்டாங்களோ அது அனைத்திற்குமான தீர்வு மாற்றங்கள் என்பது கிடைக்கப் போகுது இந்த விருச்சகராசினுடைய வாழ்க்கையில வருகின்ற காலங்களில் எப்படிப்பட்ட வாழ்க்கை அமைய போகுது என்ன நடக்க போகுது அப்படின்றத தெல்ல தெளிவாக பார்ப்போம் அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வை வேணும் இது வரைக்கும் வச்சேனால சப்ஸ்ரைப் பண்ணாம பார்க்கின்ற போதும் சேனல மறக்காம சப்ஸ்வைப் பண்ணிக்கோங்க இந்த விரச்சகராசினுடைய வாழ்க்கையில எத்தனையோ நபர்கள் வாழ்க்கையில வந்துட்டு போயிருக்காங்க ஆனா இவங்களுக்குன்னு பிடிச்சவங்க இருப்பாங்கங்க இருப்பாங்க இந்த விரச்சகராசிக்காரர்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்க இருக்குமா இருப்பாங்க என்னன்னா இந்த விருட்சகராசினுடைய வாழ்க்கையில இவங்களுக்கு பிடிச்ச மொழி இவங்களை விட்டுட்டு போயிருக்காங்க இப்ப வரைக்கும் திரும்ப வருவாங்கன்ற ஒரு எதிர்பார்ப்பு அவங்களுக்கான அந்த பாசத்தை வச்சுக்கிட்டு காத்துக்கிட்டு இருக்காங்க இந்த வர்ச்சகராசிக்காரர்கள் இப்ப வரைக்கும் வரல ஆனா அந்த முருகப்பெருமானுடைய அணுகரின் மூலியமா நீங்க யார பிரிஞ்சு காயப்பட்டு கஷ்டப்பட்டு வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கீங்களோ அவர்கள் உங்களுடைய வாழ்க்கையில திரும்ப வருவதற்கான நேர காலங்கள் என்பதே வந்துருச்சு இந்த விருத்தகராசனுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க யார் உங்களுடைய வாழ்க்கையில இனி துன்பத்தை கொடுப்பாங்கன்னு நினைச்சீங்களோ அவர்கள் மூலியமாக நல்லது நடக்கும் நீங்க ஒரு சிலவங்களெல்லாம் தான் தப்பா புரிஞ்சு வச்சிருப்பீங்க இவங்க ரொம்ப நல்லவங்க நினைச்சு ஆனா ஆனா அவங்கதான் உங்களை முழுவதும் வாங்க ஏமாற்றி உங்ககிட்ட இருக்கக்கூடிய விஷயங்களை அவங்களுக்கானதாக பறிக்க முன் வருவாங்க ஆனா யார நீங்க நம்பாம இருக்கீங்களோ யார நீங்க ஒரு சிலவங்களை அவங்க தப்பானவங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களோ அவங்க தாங்க உங்களுக்கான நேரங்கள்ல முக்கியமா சரியான நேரத்துல உங்களுக்கான உதவிகளை செய்யக்கூடிய நபராக இருப்பார்கள் இந்த வர்ச்சகராசினுடைய வாழ்க்கையில இப்ப வரைக்குமே பாத்தீங்கன்னா சொந்தமா ஒரு வீடு வாங்கி கட்டி சந்தோஷமா வாழணுன்றது ரொம்ப பெரிய கனவு ஒவ்வொரு நாளுமே உங்களுடைய ஆசை என்பது அது நினைச்சுதான் இருக்கும் இரவு நேரங்கள்ல கனவாவே நினைச்சு அப்பயே தூங்குவாங்க அதாவது நம்ம எப்படி சம்பாரிச்சு இந்த மாதிரி வச்சு இந்த மாதிரி கட்டிடலாம்ப்பா அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்களை யோசிச்சு கனவாவே தோண்டிக்கிட்டு இருப்பாங்க ஆனா அவங்களுடைய கனவு கனவாக மட்டுமே இருக்குங்க அதுவும் பல வருஷங்களாக நிறைவேறவே இல்லை ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அது நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில நிறைவேறும் உடல் சார்ந்த பிரச்சனைகள் என்பது கொஞ்சம் தான் இந்த வர்ஷகராசிக்காரர்களுக்கு முக்கியமா ஒவ்வொரு நாளுமே இந்த நோய் இவங்களை தாக்குது அப்படின்னாலே ஒரு உபதைகள் வந்துருச்சு அப்படின்னாலே என்ன செய்வதுனே தெரியாம இரவு நேரத்துல அதை நினைச்சு ரொம்பவே கட்டப்படுவாங்க எனக்கு ஏன் சாமி இத்தனை கஷ்டங்கள் நோயினால நான் அவதிப்படுறேன் இந்த நோய்க்கெல்லாம் எனக்கு விமோச்சனமே கிடையாதா இந்த நோயில நான் இவ்வளோ கஷ்டப்படுறதுக்கு என் உயிரே நீ உன் கூட கூட்டுக்கலாமே சாமின்னு எப்பவுமே அந்த கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு இருப்பாங்க இந்த வர்ச்சக ராசிக்காரர்கள் எனக்கு இந்த வாழ்க்கை பிடிக்கல சாமி எனக்கு வாழணும்னு ஆசையும் இல்லை இந்த வாழ்க்கையில நான் எதற்கு வாழணும்னு சொல்லுங்க காரணம் இருக்கா எதுவுமே இல்லை எனக்குன்னு எதுவுமே இல்லாத போது உயிரை மட்டும் வச்சு நான் ஏன் வாழணும்னு எப்போவுமே கண்ணீரோடு அந்த கடவுளை பார்த்து என்னை உன் கூட கூட்டுக்கோள் சாமின்னு தான் சொல்லுவாங்க இப்படிப்பட்ட வாழ்க்கை அப்படிப்பட்ட யோசனைகளே வராத அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில நல்ல மாற்றம் இருக்கும் நல்ல அருமையான இருக்கு வேலைகளை பார்ப்ப நபர்கள் கொஞ்சம் சக ஊழியர்களிடம் பேச்சுவார்த்தைகள் என்பதை குறைத்துக் கொள்வது சரியானதாக இருக்குங்க இந்த ராசிக்காரர்கள் பேசும்போது மற்றவர்களுக்கு இனிமையாக பிடித்திருந்தாலும் ஒரு சில நேரங்களில் நீங்க பேசக்கூடிய இந்த வார்த்தைகளை வைத்து உங்களிடம் விளையாடி அவர்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து உங்களை மாட்டி விட்டு போயிடுவாங்க அதனால முடிஞ்ச அளவுக்கு ஒரு சில காரியங்கள்ல நீங்க கொஞ்சம் மத்தவங்க கூட பேசும் போதும் சரி மத்தவங்க விஷயங்கள்ல நீங்க கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்க வேண்டியது கட்டாயங்க நீங்க அதிகப்படியாக மத்தவங்களை நம்புறீங்க அப்படின்னா கண்டிப்பா அது உங்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பையும் பிரச்சனைகளையும் கொண்டு வந்து சேர்க்கும் இதனால வரைக்கும் அவங்கள நம்பியிருப்பீங்க தவறுகளே கிடையாது ஆனா இனி வரக்கூடிய காலங்களிலும் அவங்கள நீங்க நம்புறீங்கன்னா உங்களை விட ஒரு முட்டாள்தனமான ஒரு நபர் யாரும் இருக்க மாட்டாங்கன்றதை நல்லா புரிஞ்சுக்கோங்க அதனால இந்த விருச்சகராசிக்கார்கள் வருகின்ற காலங்களில் அதிகபட்சம் குறைஞ்சபட்சமாவது மற்றவங்கள அதிகமா நம்பாம தவிர்த்துப்பது நல்லது நீங்க மற்றவங்களை நம்புறது தப்பு கிடையாது ஆனா மற்றவங்களை நம்பி நம்பி ஏமாறக்கூடிய நிலைமை ஏற்படுது அதை தான் தப்புன்னு சொல்றேன் அதனால குறைஞ்ச அளவுக்கு நீங்க முடிஞ்ச அளவுக்கு விட்டு தள்ளி இருந்து கொஞ்சம் பேச்சுவார்த்தைகள் தவிர்த்துப்பது நல்லதாக இருக்கும் குடும்பத்துக்குள்ள அனாவசியமான சண்டைகள் என்பது ஏற்படுவதற்கான காலங்கள் கொஞ்சம் அதிகரிப்பதால முடிஞ்சளவுக்கு குடும்பத்தார்களுடன் பேச்சுவார்த்தைகளை கம்மி பண்ணிக்கோங்க அதாவது எந்த ஒரு இடத்துக்கு சென்றாலும் சரிங்க அனாவசியமான பேச்சுக்களை தவிர்த்துக்கோங்க உங்களுடைய முன்கோபங்கள் வந்தாலும் இனி வரக்கூடிய காலங்களை கொஞ்சம் தவிர்த்துப்பது நல்லது நீங்க தேவையில்லாத விஷயங்களுக்கெல்லாம் பேச ஆரம்பிச்சிங்கன்ற போது அது தேவையற்ற விஷயங்கள் தான் ஆனாலும் அதற்காக சண்டை போட்டு நீங்க நண்பர்கள் நெருங்கிய உறவுகளுடன் பிரிஞ்சு வாழ வேண்டிய நிலைமைங்கிறது ஏற்படலாம் அதனால அப்படிப்பட்ட விஷயங்களை தவிர்த்துக்கோங்க மற்றபடி உங்களுடைய வாழ்க்கை இருக்கக்கூடிய நோய் செல்வங்கள் வேலைகள் திருமணமாகாமல் ரொம்ப கஷ்டப்படக்கூடிய அவர்களுக்கு திருமண வாய்ப்புகள் பெறுவதோடு அந்த வாழ்க்கையில மிகவும் மகிழ்ச்சியான குடும்பத்தோடு நீங்கள் வாழ ஆரம்பிப்பீங்க சந்தோஷம் நிறைஞ்ச ஒரு கல்யாண வாழ்க்கைன்றது உங்களுக்கு அமையும் நீங்க தொழில் தொடங்குறீங்க தொழில் தொடங்கி லாபம் இல்லாமல் நஷ்டத்தை பார்த்தீங்க அப்படின்ற போது இனி வரக்கூடிய காலங்களில் தொழில் தொடங்கக்கூடிய இந்த வர்த்தக ஆட்சியினுடைய வாழ்க்கையில முழுக்க முழுக்க நல்ல லாபத்தையும் இதனால் வரைக்கும் கண் முன்னாடி பார்க்காத அந்த செல்வத்தினுடைய உச்சக்கட்ட லாபத்தையும் பார்ப்பார்கள் இந்த ராசிக்காரர்கள் இனி பயம் வேண்டாங்க கவலை வேண்டாங்க உங்களுடைய வாழ்க்கை நீங்க ஆதரித்தது போல் நீங்க எப்படிலாம் நினைக்கணும் வாழ்க்கையை வாழணும்னு ஆசைப்பட்டது போல் எல்லாமே மாறப்போகுது உங்களுடைய பிள்ளைகளும் கொஞ்சம் அறிவுத்தனமாக யோசித்து வாழ்க்கையில எதை செய்யணும் செய்யக்கூடாதுன்றத விவரமா இருப்பதோடு படிப்புல நல்ல கவனம் செலுத்தி நல்ல மதிப்பெண்களும் பெறுவார்கள் உங்களுடைய பிள்ளைகள் சார்ந்த உடல் உபாதிகள் கொஞ்சம் இருப்பதால அதை நீங்க கொஞ்சம் கவனத்துல கொண்டு அவங்க மேல அக்கறை காமிச்சுப்பதுங்கிறது இந்த காலத்துல கட்டாயமாக ஒன்றாக இருக்கிறது இந்த விருச்சகராசினுடைய வாழ்க்கையில வருகின்ற காலங்களில் இப்படிப்பட்ட விஷயங்கள் நடக்கும் அதற்கு மாறாகவோ இல்லை அதிலிருந்து மாற்றாகவோ எதுவும் நடக்க போது கிடையாது முழுக்க முழுக்க இந்த வர்ச்சகராஜனுடைய வாழ்க்கை எப்படி நடக்கப் போகுது என்ன நடக்க போகுதுன்றத தெல்ல தெளிவாக இந்த ஒரு பதவியில் தப்பி பார்த்து தெரிந்து கொண்டோம் கோடு காத்துல உங்களுடைய முருகப்பெருமான் உங்களுக்கான அருள புரிஞ்சு நன்மைகளை ஏற்படுத்தி கொடுப்பார் முடிந்தால் முருகப்பெருமான் வேண்டிட்டு வாருங்கள் ஒவ்வொரு நாளும் உங்களுடைய வாழ்க்கையில கஷ்டங்கள் தீர்த்து நன்மைகளை ஏற்படுத்தி கொடுப்பார் நம்பி கோட்டுங்கள் நல்லதே நடக்கட்டும் நம்பி கோட்டிருந்தால் நல்லதான் நடக்கும் நன்றி வணக்கம்